வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 3/2/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். வாழ்க்கை நெறி. மனம், இயற்கை, சமுதாயம் என்ற முக்கோணத்துக்குள் தான் மனிதன் வாழ்ந்தாக வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை உலகில், எனினும் நாம் பிறந்துவிட்டோம். வாழ வேண்டும் உலகில் ஆயுள் மட்டும் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழ வென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழ்வோருக்கு சாதகமாய் வாழும் மட்டும் வாழ உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும், மனம் உயிர் மெய் மூன்றான மறைபொருட்களான மனிதனது ஆற்றல்களை மலரச் செய்ய வேண்டும், மறைந்திருக்கும் உட்பதிவான பலவினைகள் தம்மை மனிதனை மாற்றி அமைத்து அறச்செயல் பதிவு செய்து மன தூய்மை வினை தூய்மை பெற்று பரத்துரைந்து மனிதனை உயர் மனிதனாக மாற்றி அமைக்கும் மனவள கலை இதனை பயிற்றுவித்து நலம் காண்போம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மனவளக்கலை வேதாத்திரியம் உலக சமுதாய சேவா சங்கம் நமக்கு கொடுக்கிற ஒட்டுமொத்த வேதாத்திரியத்தினுடைய சுருக்கம் என்னன்னா, நம்முடைய மனித மனம், அதே போல இயற்கை, சமுதாயம். ஒவ்வொரு தனி மனிதனும் நம்முடைய மனமானது ஒழுக்க பண்பாட்டுல சிறந்து விளங்கணும். சமுதாய இணக்கத்தோடு நாம வாழணும். இயற்கையை உணர்ந்து இறை உணர்வோடு நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த உணர்வு நிலையிலே நம்முடைய சமுதாய இணக்கத்தோடு ஒழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழ்றதுதான் ஒட்டுமொத்த வேதாத்திரியத்தினுடைய விளக்கம். நாம இன்றைக்கு இதை சுருக்கமாக பார்ப்போங்க. தனி மனித ஒழுக்கத்துக்கு சாமி வள்ளலார் 43 ஒழுக்க பண்பாடு கொடுத்தாங்க. அதை சாமிஜி 14ஆ சுருக்குனாங்க. அதன் பிறகு 7ஆக்குனாங்க. அதன் பிறகு ஐந்தொழுக்க பண்பாடு ஆக்குனாங்க. சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி இறைவுணர்வு அறநெறி என்ற தலைப்பில் அருளரங்கத்துல சாமிஜி மாலை 5 மணிக்கு பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் உலகத்துல உள்ள ஒட்டுமொத்த நூல்களையும் 36 ஆண்டுகள்ல எல்லா நூல்களையும் படிச்சுட்டேன். வேதங்கள் 4, ருக், யஜூர், சாம, அதர்வண வேதம் படிச்சுட்டேன். புராணங்கள், சாஸ்திரங்கள், நீதி நூல்கள், பகவத்கீதை, பைபிள், குரான், அதே போல ஆதிசங்கருடைய அத்வைத நெறி, புத்தர் ஆராய்ச்சி நெறி, சமணர் மேன்மை எல்லாத்தையும் படித்தேன். ஒட்டுமொத்த நூல்களும் நமக்கு விளக்குறது என்னன்னா இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான். இதை தவத்துல 3 முறை தினந்தோறும் தவத்தோடு சேர்த்து கொள்ளுங்க என்று சொல்லி, நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சாமிஜி நமக்கு இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை கொடுத்தாங்க. சாமி பிராக்டிக்கல் மேன், துன்பப்படும் உயிர்களுக்கு என்று சொல்லி சொன்ன போது நாம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எலி, கரப்பாம்பூச்சி, மூட்டைப்பூச்சி, அதே போல கொசு, இதெல்லாமே நாம் நீக்கி தான் வாழ்கிறோம். அப்போது எல்லாரும் சாமிஜி இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே என்று சொல்லி சொல்லும்போது அப்போ சாமிஜி சொன்னாங்க, துன்பப்படுவோருக்கு என்று மாற்றிக்கொள்ளுங்க, முதல்ல மனிதநேய வரட்டும், அதன் பிறகு ஆன்மநேய வரும் என்று சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு சமுதாய இணக்கத்திற்கு சாமிஜி நமக்கு வாழ்க்கை தத்துவம் 12 கொடுத்திருக்கிறாங்க. தேவைகள் 3: பசி, தாகம், தட்பவெட்ப ஏற்றத்தாழ்வு, உடற்கழிவு வெளியேற்றம். காப்புகள் 3: வேற்றுயிர் பகை, இயற்கை சீற்றம், தற்செயலாக வரக்கூடிய விபத்துக்கள். இது மனிதர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் பொதுவானது. அதே போல அறநெறி 3, அறிவுநிலை படிகள் 3. அறநெறி 3 ஒழுக்கம், கடமை, ஈகை மனிதர்களுக்கு மட்டும்தான் அறிவின் உயர்வு படிகள் என்று சொல்லக்கூடியது. பழக்கம், விளக்கம், முழுமை. இது வாழ்க்கை தத்துவத்தை கடைபிடித்து வாழும்போது ஒரு ஆத்துல பரிசல்ல நாம் ஒரு கரையிலிருந்து மறுகரையை கடப்பது. இந்த சமுதாய இணக்கத்துக்கான வாழ்க்கை தத்துவம் தெரியாம வாடும்போது ஒரு ஆத்து தண்ணீர் வேகமா ஓடிக்கொண்டிருக்க ஆற்றுல துடுப்பு விழுந்தா என்னாகுமோ அது போல நம் வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. இயற்கை தத்துவம் சுவாமிஜி நமக்கு அந்த இயற்கை தத்துவத்தை 16 கொடுத்திருக்காங்க. இயற்கையின் இயக்க ஒழுங்கு 4, சிவம், சக்தி, உலகம், உயிர்கள். இயற்கையின் இயக்க கணிப்பு 4, காலம், வேகம், பருமன், தூரம். இயற்கையின் இயக்க நியதி 4, காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு. அதே போல இயற்கையின் இயக்க வேறுபாடு 4, தனி இயக்கம், இணை இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு என்று சுவாமிஜி நமக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வேதாத்திரியத்தையும் நல்ல இன்ஃபர்மேஷனாக பெற்று கன்ஃபர்மேஷனாக மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம் ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றையும் சிறப்பாக செய்யணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.